எடுப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனம்.
என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவனுக்கு நித்தியஜீவன் உண்டென்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்குச் சொல்லுகிறேன்.
ஆ. ஆ. போதும். அப்போ இயேசு சொல்றாரு, என்னிடத்தில் விசுவாசமோ இருக்கிறவனுக்கு, இங்க கவனி, என்னிடத்தில் விசுவாசமோ இருக்கிறவனுக்கு.
விசுவாசம்.
அப்போ அவளுக்கு என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிறவளுக்கு, அப்போ என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிறவனுக்கு, அது வெளியே அண்டர்லைன் பண்ணிட்டு அந்த இருக்கிறவனுக்குன்றதுல நீங்கிற நம்ம இயேசுனிடத்தில் விசுவாசத்தை விட்டுட்டோம், ஏதேன் தோட்டத்திலே விட்டுட்டோம். இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியம். அவன் ஆதாம் ஏவாள் ஜீவ விசுவாசத்துக்காண்டி விட்டாங்களா இல்லையா? அப்போ அங்கேயே விசுவாசத்தை விட்டுட்டோம். ஜீவ விசுவாசத்துக்காண்டி விட்டுட்டு பிசாசு கிட்ட விசுவாசம் வச்சுட்டோம். அப்படிதானப்பா? ஆதாம் ஏவாளே பிசாசு கிட்ட விசுவாசம் வச்சானாக்கா நம்ம எவ்வளோ வைப்போம். அப்ப இவர் சொன்னாரு, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு. இதை வச்சே இன்னைக்கெல்லாம் பேசலாம். ஏன் சொல்றார் ஜனங்களை பார்த்து, நீங்க எல்லாம் பிசாசு கிட்ட விசுவாசம் வச்சுட்டீங்க, அதுக்கு காரணம் ஏவாளு, ஒரு பெண்ணு. ஆதாமுக்கு விழாவிலிருந்து ஒரு பெண்ணை உண்டாக்குன, அவ தான் அவ பண்ண வேலை அது. அவ பிசாசு கிட்ட விசுவாசி, புருஷனே பிசாசு விசுவாசி, ரெண்டு பிசாசு ஆகி உலகம் ஃபுல்லா பிசாசு கிட்ட விசுவாசம் வைக்கிறீங்க. அதனால பிசாசிடத்தில் விசுவாசம் வைக்க நித்திய ஜீவனம், நித்திய மரணம் வந்தா இல்லையா? அன்னைக்கு பிடிச்ச மரணம் இன்னைக்கு மரணம் தான். இன்னைக்கு கூட ரோட்ல போனா டண்ட நகர்னு எதுக்கு தூக்கி போறாங்க, பாடி, டெட் பாடி. அந்த கனியை புடிச்சிக்க நாளில ஆ என் கண்ணு இருக்க ஒவ்வொரு நாள் ரெண்டு பாடி மூணு பாடி இங்கே தூக்கி போறாங்க. அப்போ உலகம்ல எத்தனை மரணம் வரும் பாரு, நித்திய மரணம். ஏன்னா பிசாசு கிட்ட விசுவா, பிசாசு திருடவும் கொள்ள வாய்க்கு வருகிறான். அது வந்து மரணம் வந்து என்ன பரிகரிக்கும் கடைசி சத்துரு மரணம். மரணம் மட்டும் மரணம் கிடையாது, வியாதி படுறது, கவலைப்படுறது, துக்கப்படுறது, சோர்ந்து போறது, அசுத்தாய் பிடிக்கிறது, அவமானப்படுறது, இதெல்லாம் மரண சக்திங்க. எல்லாம் கூடி கழிச்சு கட்சியில மரணத்தில் போய் முடிஞ்சிடும். அது பிசாசு கிட்ட விசுவாசம் வச்சதுனால தான் அது அப்படி நடக்குது. படிச்சவனுக்கு, படிக்காதவங்க, ஏழைக்கு, பணக்காரனுக்கு, உயர்ந்தவங்க எல்லாருக்கும் ஒன்று போல பிரச்சனை இருக்கா இல்லையாப்பா? பணம் கோடி கோடியா இருக்குது, வீடு கார் பங்களா இருக்குது, எனக்கு பிரச்சனையே இல்லைன்னு சொல்ல முடியுமா? அவனுக்கு தான் ஏகப்பட்ட பிரச்சனை. எப்படி பணத்தை காப்பாத்துறது, ஆபத்து விபத்து. பிசாசு பணக்காரன், ஏழை, நல்லவன், கெட்டவன், ஆணு ஆணு பார்க்க முடியாது. அவன் வேலை ஆதாமுக்குள்ள பிறந்திருந்தா, நன்மத்தை மரியத்தக்க கனி பிடிச்சிருந்தா உன்னை திருடணும், உன்னை கொல்லணும், அழிக்கணும், அதுதான் அவன் டியூட்டி.
அப்போ பிசாசில் விசுவாசமாக இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் வர நித்திய மரணம் உண்டு என்று மெய்யாகவே மெய்யாக உனக்கு சொல்லுகிறேன்றார். ஏவாளுக்கு சொன்னாரு, ஏவாளு ஆதாமே, நன்மை தீமை அறியத்தக்க கனியில போய் விசுவாசம் வச்சு பிசாசு வார்த்தையின் படி உனக்கு நித்திய மரணம் சொன்னாரா இல்லையா? அதனால அங்க போவாத தொடாது. ஆனா கேட்டாலாவா? கேட்கல, இன்னைக்கும் கேட்கல. அதான் கூத்து. ஏவாள் பிசினஸ் இன்னைக்கு தான் உலகம் உள்ளாகுது. ஆள் அப்படியே பெரிய ஆளா இருப்பான். நன்மை தீமை அறியனா அம்மா ஏவாள் ஏவாள் பிசினஸ் பண்ணிக்கிறான் அவன். இயேசு பிசினஸ் சபையிலே கம்மி, சபையிலே ஏவாள் பிசினஸ் தான் ஓடிங்குது. நாடு தெரியல, ஊடு தெரியல, அவன் தெரியல, இது தெரியல, பிசாசு போதகம் பிசாசு உபதேசம், ஊழியக்காரன் அது தெரியல இது தெரியல, லொட்டு லொசுக்கு இப்படியே பேசுறான் பாரு. பிசாசு விசுவாசம் சபை சபையா நித்தியம் வரணும். வியாதி வறுமை தேத்திரம். ஹல்லேலூயா. பரிதாபம். அப்ப நம்ம செய்தி கேட்க நீங்கள் பாக்கியவான்கள். அதனால தான் நம்ம செய்தி டாப் செய்தி. ஹல்லேலூயா. ஆமா, எக்ஸலன்ஸ் காட்ஸ் மெசேஜ் யூடியூப் வாட்ஸ்அப்ல ஒரு குரூப் போட்டுக்கிற மாதிரி ஒன்னா ஜாயின் பண்ணிக்கோ, என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. ஹல்லேலூயா. அப்போ என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. முழு வேத ஒரு சின்ன வசனத்துல சொல்லிட்டார் பாரு, இயேசுவினிடத்தில் விசுவாசமா இருக்கும். அது எப்படிங்க இயேசு கிட்ட விசுவாசமா இருக்கு? அப்பா நீ இயேசு கிட்ட விசுவாசமா இருந்தா உண்டாக்கப்பட்டவன். இப்போ பிசாசு கிட்ட விசுவாசம் எப்படி வச்சா? பிசாசு கிட்ட போனா பிசாசு வார்த்தைப்படி செய்த பிசாசு கிட்ட விசுவாசம் நித்தியமான வச்சு. இப்போ பிசா இயேசு கிட்ட வா, பிசாசு கிட்ட போய் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கணும்னா எல்லோரும் என்னிடத்தில் வா. பிசாசு ஏவாள் கூட வா வா போனாலா இல்லையா? இப்போ இயேசு கூப்பிடுறாரு, வா வா, கம் here come. போனமா இல்லையா இயேசு கிட்ட? வாழ விரும்பினால், நல்லா இருக்க விரும்பினால் இயேசு கிட்ட வா. ஆமா, இனிமே என் செய்தியெல்லாம் நெத்தேடி மாதிரி தான் இருக்கும். வாடா இயேசு கிட்ட. ஆதாம் ஏவாள் போனிய பொண்டாட்டி பேச்சு கேட்டு இயேசு கேட்டு வா. வந்து என்ன ஒண்ணு ஒண்ணும் இல்லை, அவரா தான் சொன்னார் இந்த கனி புஷி. அடுத்த வருஷம் பாரு, ஜீவப்பம் நானே என்னாரு. பிசாசு என்ன சொன்னா நன்மை தேவை கனி சாப்பிடுன்னு சொன்னானா இல்லையா? அதை மட்டும் லபுக்குன்னு வாங்கி புசித்தாலும் புசிப்பு கிண்மோ அப்படியே பாய்சன் ஆகிட்டான், உடம்பெல்லாம் பாய்சன். உடனே பழம், உடனே கவலை. அன்னைக்கு பிச்சை கவலை இன்னைக்கு வரலும் விடலை. ஏழு கப்பல் கவுந்த மாதிரி இருக்கிறா பாரு. குடும்பமே கெட்டு போச்சு. விசுவாசியம் அதுக்கு பேரு. சபையே கெட்டு கூடாது மாதிரி ஆளுங்களெல்லாம் சபையில சேர்த்தாங்க. கப்பல் கவுந்த மாதிரியே இருப்பாங்க. ஒரு கப்பல் ஏழு கப்பல் கவுந்தா எப்படி இருக்கும்? நான் ஓ போயிட்டு வந்து பிசாசு சுத்த பிசாசு கவலைப்படுறவங்க யாரானா கிட்டோம். உங்க வீட்டில் யாராவது கவலைப்படுறான்னா குடும்பத்துக்கே சாபமா இருப்பாங்க. ஜாக்கிரதை. இயேசு கவலையை ரொம்ப டீல் பண்ணாரு. கவலைப்படக்கூடாது, சோர்ந்து போக, பிசாசை துதிக்கிறது, வியாதி ஊத்திட்டே போடும், சர்ற சாபம், வறுமை, தரித்திரம், அந்த அந்த அவங்க மூலம் குடும்பத்தில் கிரியை செய்யும். கவலையை ஸ்டாப் பண்ணு. உள்ள பிசாசுக்கு தான் அர்த்தம். பயங்கர பிசாசு. நீ பரிதாபப்படாத கவலைப்படுறவங்களை பார்த்து கிறிஸ்துவ குறித்து போதி அவங்களுக்கு. அப்போ என்ன எப்படியா கவலைப்படாமல் இருக்கு? எனக்கு இருக்கிற வியாதி, எனக்கு இருக்கிற கடன் தொல்லை, செஞ்சது தப்பு, அதனால கடன் தொல்லை, இதுல வேற சத்தமின் போற பரி மீண்டே வர முடியல பாருங்க. கவலைக்கு பரிகாரம் பண்ணியா?
செஞ்சதே தப்பு, வியாதி வந்துச்சு, கடன் தொல்லுது, பிரச்சனை முத்திட்டே போச்சு, திருப்பி திருப்பி கவலைப்பட்டு இன்னும் முத்தி பிசாசு தானே தீனி போடுற. கிறிஸ்துவ கூட கையை தட்டு இல்லையா? நீ கவலைப்படுகிற காரியம் வெயில்பட்ட பனி போல நேரம்னா கவலைப்படுறது, பயப்படுறது, சோர்ந்து போறது, இயேசு ஜீவன் பரிவு தேவனுக்கு தனக்கு ஆதாம் முழு அந் உன் எனர்ஜி அதில் யூஸ் பண்ணு. கிறிஸ்துவ கொடுக்கறதுல தீவிரமா. நீ கவலைப்படுறதுல பிசாசுக்கு கவலைப்பட்டு வட்டி ஏறிட்டே போகுது, ப்ரெஷர் கூட்டிகிட்டே போகுது, வியாதி முத்திட்டே போகுது. அவ பேர் என்ன? பெரும்பாடு உள்ள அநேக வைத்தியர்களாய் செலவச்சு செலவு கவலை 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 சற்றாயிலும் சுகமாகல. இயேசுவை குறித்து கேள்விப்பட்டால், வஸ்திரத்தை தொட்டால் அந்நேரமே சுகமானார். முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கவலை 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 ஏதோ பேட தொலைஞ்சிச்சா வியாதி முத்திட்டே இப்போ முப்பத்தி அதான் கவலை சோர்வு பயத்தெல்லாம் நீத்திட்டு அது எங்க அம்மா ஏவாள் பண்ண வேலை, பிசாசு கிட்ட பழகு, பிசாசு கடி நித்திய மரணம் வந்துக்குது என் மேல. இப்போ இயேசுகிட்ட வந்து ஜீவ சொல்ற ஜீவரத்தம் அதை தேவனுக்கு தனக்கு உனக்கு தீவிரமா கொடுக்குறோம். நல்லவா அவன் தான் சொஸ்த புத்தி உள்ளவா, அவன் தான் சொஸ்த புத்தி உள்ளவன். யார் பேச்சு கேட்க மாட்டான், இயேசு பேச்சு கேட்ப. கொண்டாட்டி பேச்சு, அப்பம் பே எல்லாம் ஆதாம் மூலமா பிறந்தவன் பேச்சு கேட்டா அவன மாதிரி தான் இருக்கும். இயேசு பரம ஆதாம், கடைசி ஆதாம், இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவனை பிதா குமார் பசுத்தாகி ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்க போறேன் சொல்லி பாரு. இங்க சொல்றாரு, என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். மெய்யாகவே ஒரு முறை அவர் சொன்னாவே நல்ல சத்தியமா தான் சொல்லுவாரு. இவர் ஏன் மெய்யாகவே மெய்யான அப்படி அவ்வளவு சொன்னாரு. ஒரு முறை சொன்னா இயேசு போய் சொல்லுவாரப்பா, கேரண்டி கேரண்டின்றாரு. ஜீவ விருட்சத்திங்க நீ அந்த இயேசு நாளை வழி ஜீவன் ஜீவ விருட்சத்துக்கு தேவன் இது உயிர்த்தல தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு ஒரு ஆள் பாய் கொடுக்கா அதுதான் விசுவா. அப்படி பண்ண சொல்லிட்டீங்கன்னா மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு நித்திய ஜீவன் தான். நித்திய ஜீவன் என்னது? உடனே பரலோகம்னு நினைக்கக்கூடாது, அது எண்டு பரலோகம். அந்த நித்திய ஜீவன் இந்த பூமியில சமாதானம், சந்தோஷம், ஆசீர்வாதம், வெற்றி, ஜெயம், சுகம், பலன், ஜீவன். நீ கவலைப்படுற காரியத்துல அற்புதம் நடக்கும். சோர்ந்து போற பயப்படுற காரியத்துல சுகம், பலன் உண்டாவதா இல்லையா? ஏசு என்ன பண்ண? ஓடி ஓடி நானே நல்ல மேய்ப்பன் நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக முப்பத்தெட்டு வருஷம் கவலை நீங்க சொல்லியப்பா அவனுக்கு. அவன் அவனை பார்த்ததுமே நண்பத்தமிலே ஊறி விட்டான். பிசாசு அம்மா வை வந்துட்டான். அம்மா பாவத்தில் கர்ப்பம் திருச்சி போட்டா. முப்பத்தெட்டு வருஷம் பேசாத கவலைப்பட்டு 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 அடப்பாவி முப்பத்தெட்டு வருஷம் எனர்ஜி வேஸ்ட் பண்ணிட்டே நீ. அதுக்கு பதிலாக இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவன், இயேசு கிறிஸ்து சரி, இயேசு ரத்தம், பிதா குமார் ஆதாம் முழு உலகத்துக்கு குத்தி அசுத்தாய் போய் பசுத்தாய் போய் முப்பத்தெட்டு வருஷத்துக்கு ஏது முப்பத்தெட்டு வருஷமா ஜாலியாக இருந்துக்கலாம். முப்பத்தெட்டு வருஷம் வேஸ்ட் நரகமா போச்சு வாழ்க்கை. முப்பத்தெட்டு வயசு வருஷம் நரக வாழ்க்கை வாழ்ந்தான். இயேசு போனார். ஹல்லேலூயா. பார்த்தா கையை தட்டு ஹல்லேலூயா.
அப்போ ஏன் சொன்னாரு, நானே வழியும் சத்தியமா ஜீவனமோ இருக்கிறேன். அந்த ஜீவன தேவநீதி இயேசு சுவாமியோட பரலோகமே இருக்குது. பிசாசு ஜீவன் கிடையாது, மரணம். ஜோயே ஜீவன்னா காட், தேவரகமான பரலோக ஜீவன்ல தேவநீதி எல்லா ஆசீர்வதிக்கப்பட்ட காரியம். நன்மை நன்மைகளின் தொகுப்பு தான் மரணம். எல்லா கெட்ட தொகுப்பு, பாவம், கவலை, வெறுப்பு, சுயநீதி, அநீதி, கண்கிச்சமா, ஜீவன் திருப்பெருமை, நன்மை தீமை கனி. அதுல விசுவாசம் வைக்காத. பிசாசு உரிமையா வந்து உன்னை திருடி உன்னை கொன்னு அழிச்சு அணுவோ சாகச்சி எல்லார் மேல வெறுப்பு காசு காட்டி சபிக்கிற சபிக்கிற பகை இந்த மாதிரிலாம் பண்ணி குடும்பத்துக்கு பாரம், உனக்கே பாரம், சமுதாயத்துக்கு பாரம். கட்சியில வேஸ்ட், மனுஷனா பிறந்ததே வேஸ்ட். அவன் பிறவாதிருந்தால் நான் நலமாய் இருக்கின்றார். என்னை காட்டி கொடுக்கிறவனுக்கு ஐயோ, அப்பேற்பட்ட மனுஷன் பிறவாதிருந்தால் நான், கடவுளே சொல்றாரியா. ஏன் பிறவாதுனா பிசாசு கிட்ட விசுவாசம், அவன் போய் நரகத்துல போய் வந்து வேக போறான் யுகாயுகமா. சொல்றது கரெக்ட் தானே? அவன் பிறகாது தான் நல்லதா இருந்துக்கும்பா, கடவுளே சொல்றாரு பாரு. அப்போ பிறந்தா என்ன பண்ணணும்? ஆதாம் வழி அவன் இயேசுவை ஏற்றுக்கொண்டே அவன் வாழ்ந்தே தீர்ந்த வாழ்க்கை கொடுத்தே தீர்ந்த கடன். அதனால் பிறக்கும் போது ஆதாம் வழியாக தான் பிறக்கும். என் தாய் என்னை பாவத்தில் நான் துர்குணத்துல உருவாய் பாவம் செய்கிற பிசாசினால் உண்டாக இருக்கிறான். தீவிரமா வா. ஏவாள் தீவிரமா போறா. ஏதேன் தோட்டம் நல்லா குட்டி சொர்க்கத்தில் தான் இருக்கிறா. தீவிரம் பிசாசுட்டு போய் பழகிட்டு தீவிரம் சாப்பிட்டா பறிச்சா புடிச்சா புருஷன் கெத்தா உலகத்தையே நரகமாயிட்டான். ஒரு ஏவாள், ஒரு இயேசு. பரலோகத்து பூலோக கல்வார் சில்ல ஜீவ சொல்ற ஜீவரத்துக்கு விஷம் முறிவு, பாவம் முறிவு, சாபம் முறிவு, தரு பாதாள முறிவு, தேவநீதி உயிர்த்தல் கொடுத்துட்டாரு. இதை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு அதான் விசுவாசம். அப்போ ஜான் அது யோவான் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறு, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று மெய்யாகவே மெய்யாக உங்களுக்கு சொல்லுகிறேன். அடுத்து ஜீவ அப்பம் நானே என்றார். ஜீவ அப்பம். ஆமா, பிசாசு மரண அப்பம். அப்படியே நெகட்டிவ் பாசிட்டிவ். அப்போ இயேசு என்ன பண்றாரு? யாரை பார்த்தாலும் எவரை பார்த்தாலும் நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ விருட்சத்துக்கு நீ அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு ஆதாம் முழு எவ்வளவு செய்தாதான் இயேசு கிட்ட விசுவாசத்துக்குள்ள வர முடியும்.
ஜீவனே கொடுக்கிறார்.
முழு உலகம் ஒரு ஆளுக்கு பகை காசு காட்டினா கூட அந்த ஒரு ஆள் மூலமா பிசாசு. அதுதான் இயேசு ஏற்றுள்ள இவ்வளவாய் உலகத்தில் இயேசுவின் அன்பு ஜீவனை பரிபூர்ணம் கொடுக்குது. இதெல்லாம் நினைக்க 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 அசுத்தை வருன்ற உங்ககிட்ட கவலை பயம்லாம் வெறுப்பெல்லாம் இருக்குன்ற நீ, வியாதி இருக்குன்ற நீ, காத தூரம் ஓடிடும். நல்லா பெச்சூட் ஆகு. வம்புக்குனே அன்புக்கு தேவ நீ வம்புக்குனே பிரச்சனை பண்றல, வம்புக்குனே கவலை பயம் வரும், வம்புக்குனே கிறிஸ்துவ நண்பர் தேவனுக்கு தனக்கு பேசிட்டே இரு. தாவீது அப்படி பேச கர்த்தரை நான் எக்காலத்துல அவர் துதி எப்போது என் நாவல் நாதோறும் உமது நீதி உமது துதி சொல்லிட்டே இருக்குமா. நீ வம்புக்குனே கிறிஸ்து நண்பர் தேவன் தனக்கு உலகத்தை காட்ட விரும்பலைன்னா உன்னை உன் பிசாசு உனக்குள்ளே இறங்கி வம்புக்குனே கவலை பயம் வெறுப்பு கசப்பு நாடு தெரியல வீடு தெரியல நான் இப்படிக்கிறாங்க அவங்க இப்படிக்கிறாங்க இப்படியே பண்ணி வச்சு இப்படியே விசுவாசம் ஆக்கி குடும்பத்துக்கு சாவ சாவ கட்சி பாதாள வெளியே இழுத்து போயிடுவான். வம்புக்குனே கிறிஸ்து நண்பை வெளிப்படுத்து.
எப்படி வம்புக்குனே நன்மை தேவை பிஷ பிரச்சனை செய்ய வம்புக்குனே கிறிஸ்துவ வாழிட்டே வெளிப்படுத்து. சபிக்குள் ஆஸ்பதி பகைகளுக்கு நன்மை செய், சத்துருக்களை சிநேகி, உங்கள் துன்பப்படுத்தி ஜெபம் பண்ணு. அதான் விசுவாசம். இயேசு ஜீவன் பரிபூர்ண தேவன், தேவ நீதி உயிர்த்தது இருக்குது. பாவம்ட்டு மரணத்துக்கு பரிகாரம், தேவ நீதி மரணத்துக்கு உயிர்த்தல், சாபத்துக்கு ஆசீர்வாதம், வாக்கு தரித்திரத்துக்கு எல்லையற்ற ஐஸ்வர்யம். அந்த இயேசு சார் இயேசு இயேசு சாமண்ட வாக்கு தத்துவத்தை பிதா குமார் பசுத்தாவிக்கு செலுத்து, ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு செலுத்து. இயேசு வம்புக்குனே அன்பு கொடுத்தார் எல்லாரையும். எல்லாம் பிரச்சனை பண்ற ஆள் தான். சபிச்சானா ஒத்தவன் இருக்க மாட்டான். சிலுவையில் சபிச்சார் அவரு. ஒரு ஒரு நேரம் எல்லாம் துவம்சமாயிட்டு போனான். தேவ அவர் சொல்றாரு, நான் பிதாவை வேண்டி கூட பன்னெண்டு லேகியோனுக்கு அதிகம் தேவதூர் வந்தால் என்ன ஆயிரும், எல்லாம் எஞ்சி சாம்பல் ஆகிட்டு இருப்பானுங்க. சொன்னார். அதை வாய் மூடிக்கிட்டார். ஜீவ வார்த்தை தான் பேசுறாரு. அவன் வம்புக்குனே சிலுவையில் அறியணும். பாவ சாப மன சிலுவையில் மேலே போட்டான். பிசாசு உள்ள எல்லாம் ரோமர்கள் யூதர்கள் எல்லாம் சில் போட்டு பின்னி எடுக்கும்போது இவர் வம்புக்குனே மன்னிக்கிறேன், அன்பு கூறுகிறேன், ஜீவ சரீரம் ஜீவரத்தம் பிதாவே இப்படி ஆவி வம்புக்குனே பேசுறாரு பாரு. கட்சியில வம்புக்குனே பிசாசு தோத்து போய் அவன் பாதாள ஏசு தலையை நிறுத்தி ஏந்து விட்டார். கையை தட்டு, அல்லேலூயா. அதனால வம்புக்குனே நன்மை தேம வாழ்க்கை வாழாத, வெட்டி வாழ்க்கை வீண் வீம்புக்குனே அழிஞ்சு வீம்பு பண்ணி அழிஞ்சு போட்டோன்னு சொல்லுவாங்க பாரு. அந்த மாதிரி வீம்பு பண்ணியே வாழாத, கர்த்தருக்காக வீம்பு பண்ணு. வம்புக்குனே கிறிஸ்துவ கூட தேவனுக்கு தனக்கு ஆதாம் நோயெல்லாம் நீங்க போடும். டாக்டர் செலவெல்லாம் மிச்சமாயிடும். இயேசு சார் இயேசு ரத்தம் இயேசு சாமண்ட வாக்கு தத்துவம் பிதா குமார் பசுத்தாவிக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வாழ்நாள்லாம் கொடு, இடைவிடாம கொடு, எக்காலத்து கொடு, எல்லையற்ற ஐஸ்வர்யம் இது கிறிஸ்துக்குள்ள. அந்த தேவனுக்கு தனக்கு ஆதாம் பேசிட்டேரு. தரித்திரம் அலைகைத்து ஓடும் ஆதாமின் தரித்திரம், அது மரண சக்தி, நித்திய மரணம், சாவுக்கு நேராக போடுது. எல்லையற்ற ஐஸ்வர்யம் தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்து. ஆபிரகாம் பலிபீடத்தை கட்டி வம்புக்குனே எங்க போனாலும் ஆபிரகாம் பலி ஒரு பைதோட்டாட்டுக்கு வம்புக்குனே செலுத்திட்டான் பாரு. ஆபிரகாம் சகல காசு தாவீது வம்புக்குனே கத்திர எக்காலத்துல அவர் துதி எப்போதும் வாயில இருக்குமா. என் நாவு நாதோர் உமது நீதி உம உமது நீதி நம்முடைய நீதி அழுக்கான அவருடைய நீதி இயேசு இயேசு சரி வம்புக்குனே பேசி தேவன் தனக்கு உலகம் ஆடு மேய்ச்சிட்டே எல்லாம் ராஜாவாயிட்டான். அல்லேலூயா. அப்போ யோவான் ஆறு நாற்பத்தி ஏழு, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஐயா எங்க அம்மா பரலோகத்துக்கு வந்துருங்க எப்படியாவது, ஐயா எங்க அப்பா பரலோகத்துக்கு வந்துருங்க ஐயா, ஐயா எங்க அண்ணன் தம்பி எல்லாம் நான் குடும்பமா பரலோகத்துக்கு வந்துங்க நித்திய ஜீவன். என்ன அப்புறம் ஒண்ணு இல்லைங்க, இயேசு கிட்ட விசுவாசம் வைங்க. அல்லேலூயா. அது எப்படிங்க இயேசு கிட்ட விசுவாசம் வைக்கிறது? இயேசு ஒரு ஜீவ விச்சத்திங்க. நீ எப்படி பிசாசு கிட்ட விசுவாசம் வச்ச? நன்மை தீமை கனியை சாப்பிட்டா தேவன் தன் நித்திய பாதாளத்துக்கு போய்ங்கிறார். இப்போ பரலோகத்துக்கு வர ஜீவ விச்சத்துக்கு இயேசு நானே வழி சத்தியமா அந்த ஜீவன்ல தேவ நீதி உயிர்த்தெழுகுது. அது அப்படியே தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு டாக்டா கொடு, டாக்டா பாவத்தை வந்து காட்டி பாதாளத்துக்கு போற நீ.
இப்போ உங்க அம்மா பரலோகத்துக்கு வரணும்னா இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிவு ஜீவ விச்சதுக்கு எங்க அம்மா பேர் சொல்லி பிதாவு ஆதாம் வந்து முழு உலகத்தை செய்து பாரு. உங்க அம்மாவுக்கு செய்யறது பெரிய இதை விட வேற எதுவுமே இருக்காது. பெத்ததுக்காக நீ செய்யற பெரிய புண்ணியம் தான் இயேசுவை உங்க அப்பாவுக்கு குடும்பத்தாருக்கு வெளிப்படுது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசம் அப்போ நீயும் வீட்டாரோ ரட்சிக்கப்படு. இயேசு சார் இயேசு வந்து உணர்வுபூர்வமாக கூட கட்சியில ஜோயே ஜீவன் டீச்சிங்கு போதி. இல்லைன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஏஎல்சி வெள்ளூர் ஃபோன் பண்ணி சொல்லு என்னென்னவோ பேசிங்க இருக்கு உங்க அம்மாவுக்கு வீட்டில். A L C Vellore YouTube channel subscribe பண்ணி செய்தி கேளுமா. உலகத்தில் எல்லா பிரச்சனையும் சொல்லணும். ஆமாம், என்னென்னவோ பேசிட்டு இருக்கிறா. ஃபோன் பண்ணி அம்மா கிட்ட அப்பா கிட்ட சொந்த பந்தம் சொல்லி ஷேர் பண்ணு. இல்லையா உங்க சேனல் FGCI VELLORE ஒரு சேனல் இருக்குது. இதை சொன்னாவே போதும், கேட்டாவே எப்பேற்பட்டும் நான் சொல்ற செய்தி புரியும். அல்லேலூயா. அதனால நம்ம சபை குளோபல் சர்ச்சு, உலகளாவிய சபை. உலகத்தையே இயேசு உலகம் ஃபுல்லா நன்மை காரியத்தை தேவன் தர பிசாசு உலகமே நித்திய பாதாளம். உலகம் குட்டி பாதாளமாகுது. பத்திரிகை செய்தி, தொலைக்காட்சி செய்தி, நாட்டு நடப்பால கொலை கூத்து. மனுஷன் எப்படிடா வாழ முடியுமான்னு பார்க்குறான் அந்த கடைசி காலத்து. உலகம் எப்படியோ போகணும். கண்டிப்பாக ஆதாமுக்குள் பிசாசுக்குள்ள பிசாசாகி உலக அழிவு நாசம் தான். கிறிஸ்துக்குள்ளவா நீ பாதுகாப்பா இருக்கலாம். அந்த கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகம் வெளிப்படு வெளிப்படுத்து. கர்த்தருடைய நாமம் பலத்த துர்கம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். எப்படியானா பாதுகாப்பா யாருமே நம்ப முடியலையா? எப்படியா நம்ப முடியும்? எல்லாம் ஆதாம் வழியா பிறந்துக்கிறான், பிசாசு மகனாக்கிறான். அவன் யாரையும் நம்ப முடியாது. எல்லாருக்கும் நீ தப்பிக்கணும். கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் ஒரு ஆள் போய் கூட எல்லாருக்கும் நீ தப்பிச்சுக்கலாம். எல்லாரும் நீ ஜெயிக்கலாம். அல்லேலூயா. கையை தட்டு. அல்லேலூயா. கோடி ரூபாய் கொடுத்தா கூட ஈடிடாது. ஐயா எங்க பார்த்தாலும் ஏமாத்திரம் தான் கேட்கறான். கட்டின மனைவியே அவன் பெத்த புருஷ பிள்ளைங்க எனக்கு துரோகம் பண்ணுதுங்க. மாமனார் மாமியார் சுத்தி எல்லாம் பிசாசு மகனுங்க, துரோகம் பண்ணத்தான் செய்வாங்க. ஆ திகைச்சு போயிடாத. இயேசு இருக்கு, இயேசு சார் இயேசு ரத்தத்தை தேவன் தனக்கு ஆதாரம் முழு இருக்கு. இந்த திருடுறவன் கொல்றவன் அழிக்க வர்றவன் எல்லாரும் இயேசு தான் ஒத்தனை உன்னை பீட் பண்ண. நீ தான் எல்லாத்தையும் பாவிகளுடைய ஆழ்த்தி நீதிமான்கள் என்று வைக்கப்பட்டிருக்கிறது. ஐயா எங்க போனாலும் நம்புற துரோகம் பண்ற ஆளுங்கிறாங்கய்யா. ஆச்சரியப்படாத, அவன் அப்படி பிறந்துக்கிறான் ஏவாள் மூலமா பாவத்துல. நன்மை அவனுக்கு துரோகம் தான் பண்ணுவான். ஆச்சரியப்படாது. நீ கிறிஸ்துவை கொடுத்து நீ தப்பிச்சுக்கோ. உங்களை சபிக்குள்ள ஆசீர்வதி எது சொன்னாரு? அந்த சபிக்கிறவனை ஜெயிக்க கூடாதுன்னா இயேசு சாமியோட வாக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கணும். பகை கொடுக்க நன்மை செய், உனக்கு அதை செய்ய விருப்பம் இல்லை, அதனால சபிச்சு கெடுக்கிற. நீ தவிர அவனும் தப்பிச்சு அவன் ஏமாத்தி நீ ஏமாத்தி அப்படியே நரக வாக்கியம் இருக்குது. ஆரோக்கியமான உபதேசம், மல உபதேசம், அதை யாரும் கை கொண்டது இல்லை. அதனால தான் சபை சபையா சுத்தாய் பிச்சுக்குது. நினைச்சுக்கிறான் பரலோகத்துக்கு போயிடலான்ட்டு. புறஜாதியே கிறிஸ்துவ அறியாதுன்னு சன்மார்க்க முறையில ஒருத்தன் நல்லாக்குறான். இயேசுன்னு பேர் வச்சுட்டு என்ன சேட்டை பாரு. அவன் தெரியல, நாடு தெரியல, ஊர் தெரியல, பகை கசப்பு வைராக சபை சபையா அசுத்தாவியாக சபைகள். அதனால நம்ம சபை டாப் சபை. அல்லேலூயா. ஜெபம்லாமா? இதே போதும் நினைக்கிறேன். இதே பேசிக்கலாம் போது இன்னைக்கலாம். அப்போ யோவான் ஆறு நாற்பது, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு இந்த வசனத்தை படிக்க படிக்க உற்சாகமாகுது.
விசுவாசம் வைக்காம இருக்க முடியாது. யாருக்கிட்டே ஒரு விசுவாசம் வச்சே தானே. நான் இயேசு கிட்ட அப்படின்னா நீ அறியாம பிசாசு கிட்ட விசுவாசம் வச்சுக்கிறேன், உன்னை அறியாம வைப்ப. யாரும் நீட்டுலா இருக்கிறது கிடையாது. நீ ஒண்ணு இயேசு கிட்ட விசுவாசம் வைக்கணும். ஏவாள தான் சொன்னான், ஜீவ இருக்க நீ கம்முனா பிசாசு நன்மை தீமை கண்டிட்டு போய் விசுவாசம் வச்சா நல்லா வந்தா கூட புருஷனையும் அவன் பாரு கடவுள் கூட பேசல, பொண்டாட்டி விழாவுலேருந்து வந்து பெருசா தெரிஞ்சு அவன் பேச்சு கேட்டு அவனும் சாப்பிட்டான். துரோகம் பண்ணாலா சரி ரெண்டு பேரும் ஏதே தொட்டு தொட்டு பயப்படுறாங்க. கட்சியில் புள்ள பக்கத்தெல்லாம் பிசாசு உலகம் ஃபுல்லா. நோவா காலத்து உலகமே அழிஞ்சு போய் அவ்வளோ பாவம். நன்மை தேமை நண்பா இருக்குமா. நோவா மட்டும் கத்திர விசுவாசம் அவன் குடும்பம். அதுக்கப்புறம் நோவா காலத்து அப்புறம் சோதோம் குமாரா பட்டணம். இப்படி உலகம் ஃபுல்லா அந்த ஆதாமின் சிந்தை மரணம். இப்போ இயேசுதான் ரட்சகன். வானத்துக்கு ஏ பூமியின் மேலே மனுஷன் ரட்சிக்கப்படும்படிக்கு இயேசுவின் நாமமே வேறொரு நாமம் இல்லை. அந்த இயேசு நன்மை தீமை அறியத்தக்க முடியாது. இயேசு நானே வழிய சத்தியமோ ஜீவனமோ இருக்கிறேன். அவர் ஆண் வித்துல பிறக்கல, யோசேப்பு வித்துல அவர் டச் பண்ணி பிறக்கல, மரியாள் வயித்துல பரிசுத்தாவில கருத்தரித்து தேவகுமாரனா வந்த ஜீவனா அந்த ஜீவ சர ஜீவ ரத்தம் உங்கள் சிலுவையில் குத்துகிறாரு. ரவுண்டு கட்டி கொல்கொதாமலை இவ்வளவாய் உலகத்தில் என்ன அன்பு, வாயில வட சொல்ற மாதிரி அன்பு கிடையாது. ஜீவ சொர ஜீவ எப்படி பிசாசு நன்மை தீமை சாபப்பா மரத்தை தேவன் உலகமுல்லா குத்தானோ அது போல இயேசு உலகமுள்ள ஜீவ சொர இயேசு பரலோகத்தை குத்து அன்பு குத்துக்கிறாரு. அதை எடுத்து தேவன் தனக்கு உலக கொடுத்து அசுத்தாய் பசுத்தாயிரும் இவ்வளவு செய்யணும். நான் எடுக்க மாட்டேன், கிறிஸ்துவ தேவனுக்கு உலகத்துக்கு காட்டவே மாட்டேன். எங்க அம்மாவை தான், எங்க ராணி அம்மா, எங்க அம்மா என்னை பெத்த அம்மா, அவதான் பாவத்தை பெத்தான்னு சொல்லுது வேதம். உங்க அம்மாவை எஞ்சா நீ எஞ்சா, இயேசு தான் உங்க அம்மாவை காப்பாத்து, நீ காப்பாத்து. கையை தட்டு அல்லேலூயா. உங்க அப்பாவை காப்பாத்து, உங்க அக்கா தங்கச்சிகளை காப்பாத்து, உலகத்தையே காப்பாத்து. நீ உலகத்தையே ஒளி. அம்மாவை நேசிக்கணும்பா. அம்மா பேச்சுக்காக நான் இல்லைன்னு சொல்ல, ஆனா அம்மாவை இல்ல, இயேசுவின் வார்த்தையை கேட்டா உங்க அம்மாவையும் காப்பாத்து, உன்னையும் காப்பாத்து, உலகத்தையே காப்பாத்து. தாயிலும் மேலான அன்பா இயேசுவின் அன்பு. தாய் ஒரு சொட்டு ரத்தம் பெற்று நம்ம, ஆனா பாவத்தை பெற்றுட்டா ஆதாம் ஏவாள் வழியா. இயேசு ஜீவ ரத்தம் கிறிஸ்துக்குள்ள நம்ம மறுபடியும் பிறக்கிறார். மறுபடியும் பிறவாட்டால் தேவனுடைய ராஜ்யம் அந்த கிறிஸ்து தேவ நீதி ஊத்தி பரலோக ராஜ்யத்தை குத்துக்கிறாரு. ஆமா, இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன தேவன் தனக்கு ஆதாம் உங்க அம்மா பேர் சொல்லி, உங்க அப்பா பேர் குடும்பத்தார் பேர் சொல்லி தேவன் தனக்கு ஆதாம் அசுத்தாய் தத்தி பசுத்தாய் இறங்கி கிறிஸ்துவுக்கு போதித்து ஜீவ பாதையில உங்க குடும்பத்தை நடத்தலாம். நன்றி உள்ளவங்களா இருப்பாங்க. பரலோகத்துக்கு போனா உன் பேர் சொல்லுவாங்க. அதனால்தான் இயேசுவை தேவன் தனக்கு ஆதாம் உலகத்துக்கு வெளிப்படுத்தி இயேசு சார் இயேசு இயேசு அவனோட வாக்குத்தத்தங்களை அசுத்தாய் போவோம் பசுத்தாய் வராம இருக்காது. நன்மை தேம காட்டு தேவன் தனக்கு பிசாசு வழிக்கு அட்ரஸ் கேட்டு வந்துடுறான். அதே மாதிரி தேவ நீதி உயிர்த்தெளியும் இயேசு ஜீவனை பற்றி தேவன் ஆதாம் பசுத்தாய் அட்ரஸ் கேட்டு தேவதூர் வருவார். அவன் தான் ஆப்பிரிக்கா, அவன் தான் ஈசாக்கு, அவன் தான் யாக்கோபு. அப்போ வேதத்தில் காணும் பாத்திரம் எல்லாம் இயேசுவை போட்டுருதே. அப்போ யோவான் ஆறு நாற்பத்தி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நாற்பத்தி எட்டாவது ஜீவப்பம் நானே.
அந்த ஜீவ அப்பத்தை தான் கொடுக்கிறார். கானானிய மக பிசாசினால் கொடியே வேதனைப்படுறா. இந்த அவங்க ஆத்தா வந்து இயேசு கிட்ட கெஞ்சுறா, ஐயா என் மக பிசாசினால் கொடிய வேதனைப்படுறாயா. அம்மா பாவத்துல பெத்துட்டியம்மா ஆதாம் பையா, பிசாசு கிட்ட தான் பாதிக்கப்படுவா. பேய் பிச்சை பொண்ணு எப்படி இருப்பா தெரியுமா? ட்ரெஸ்ஸு போடாம, வீடு பெருக்காம, பாத்திரம் இருக்காம, பல்லு விளக்காம, துணி துவைக்காம அப்படியே இருப்பா. பிசாசு பிச்சைவா கொடிய பிசாசு பிச்சை வீட்டில் பாத்துக்கிட்டேப்பா நரகமா அந்த மாதிரி இருந்துக்கிறா. இயேசு கிட்ட வந்தாரு. இங்க என்ன பட்சம்? ஜீவப்பம் நானே. இவர் சொல்றாரு, பிள்ளைகள் அப்பத்து நாய்க்குட்டிகள் போறதில்லைன்ட்டாரு. அவ என்ன சொன்னா, ஐயா நாயின் தான் கொஞ்சம் நினைச்சுக்கோங்க ஐயா, பிள்ளைங்க சாப்பிடும்போது கீழே நாய்க்குட்டி வந்து அந்த அப்பத்தை தின்னு கீழே துண்ணுமா துண்ணாத நீங்களே சொல்லுங்க, நீங்க ஒரு கடவுள் தானே, இல்லைன்னு சொல்ல முடியுமா? இது என்ன பரலோகமா? இது பூலோகத்துல நாய் எறும்பு பூனை எல்லாம் சுத்தி தானே பாருங்க. உங்க பிள்ளைங்க தான்ப்பா சாப்பிட்டோம், நாய் துண்ணுமா அப்படிதான் நினைச்சு ஏசுக்கே சாகாயிடுச்சு. அப்படியா போமா விசுவாசம் பண்ணி சுகமானதா. ஜீவ அப்பம் பாருங்க, அந்த ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம். அவன் மக பேர் தேவனுக்கு தங்க ஆதாம் முழு தார் பாருங்க. அந்நேரமே அவன் சுகமான சொல்ல அசுத்தாய் ஓடிச்சு, பசுத்தாய் இறங்கிச்சு. அல்லேலூயா. சூப்பரான தாயா இருப்பா போல, சோ விவரமான தாய். வேற யாருன்னா என்ன கோச்சின்னு போட்டு இருப்பாங்க. அவ கேட்டதுமே அது பைபிள் போடப்பட்டிருக்குது. அந்த ஜீவ அப்பத்தை வச்சு இயேசு சார் இயேசு ரத்தத்துக்கு அடங்காத சக்தி எதுவுமே கிடையாது. தேவ நீதி உயிர்த்தெழுமா இருக்கிறார். இங்க சொல்லு, தூரத்துல அற்புதம் நடக்கும். உலகம் ஃபுல்லா சொல்லு. நம்ம சபை என்ன சபை? ஆமா, எண்ணூத்தி பதினாறு கோடி பேர் நன்மை அப்பத்தை சாப்பிட்டு தேவ உலகமே குட்டி பாதாளமாக்குது. இயேசு ஜீவன் பரிவிதி உலகத்துக்கே ஒளினாரு. அதனாலதான் பாச துளசிராம தாமஸ் உலகத்துக்கே பாஸ்டர். ஆமா, எந்த நாட்டுக்கும் ஜெபம், எந்த யாருக்கும் ஜெபம், எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா அமெரிக்கா அதிபராரு, சைனா அதிபர், ஜப்பான், யாரா அம்மா வைத்த பாவத்தில் பார்த்தியா நித்திய மரணத்துக்கு போய்க்கிற நீ என்கிட்ட என்கிட்ட நான் தான் நான் உனக்கு பரிகாரம் பண்ண உனக்கு இல்லை, உன்னை வழி இல்லை. என் சத்தியத்தை கேளு, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. கை அல்லேலூயா. தாமஸ் டீச்சிங் நீ கேட்க கையை தாமஸ் டீச்சிங் கேட்கற வெளியே உனக்கு பேட தொலைக்க போறது இல்லை. எவ்வளவு கோடி கோடியா பணம்னா வச்சுட்டு கார் பங்களாக எவ்வளவு பெரிய அரசியல் தலைவனாரு யாரனா இருப்பா. என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தாள், நான் துர்குணத்தில் உருவானேன், பாவம் செய்கிறேன், பிசாசினால் உண்டாகிறான். பிசாசு நித்திய மரணத்துக்கு நேரம் ஓடிங்கிறான். இயேசுவின் இடத்தில் விசுவாசம், இயேசு தேவ நீதிபதி, இயேசு சாமண்ட வாக்குத்தத்தம். அதை உன் பேர் சொல்லி பிதாக்குமார் ஆதாம் மூடு எவ்வளவு செய்வதா பாவத்திலிருந்து மறந்து நித்திய ஜீவன் இந்த பூமி பரலோகத்தை பெற்றுக் கொள்வாய். அதனால் மிஸ் பண்ணாத தாமஸ் துளசிராமனை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு. உங்க நண்பர்கள் பிள்ளைகளாம் ஷேர் பண்ணு. ஒரு சேனல் FGCI VELLORE ஒரு சேனல் இருக்குது, இன்னொரு சேனல் துளசிராம் தாமஸ் ஒரு சேனல் இருக்குது. ஃபேஸ்புக்கில் துளசிராம் ஏகப்பட்ட செய்தி நூற்றுக்கு நூறு காது கிழிஞ்சு கூட கேட்டு கேட்டு கையை தட்டு. அல்லேலூயா.
ஜெபம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான மாலை வேளையில எங்களோடு கூட பேசி ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துறோம். பயப்படாதீங்க, கலங்காது, திகையாதே, பயப்படவே பயப்படாதே. சின்ன பாவியோ பெரிய பாவியோ மோசமான பாவியோ, இயேசு கிறிஸ்து ரத்தத்துக்கு வெளியே போட ஜீவ சர ஜீவரத்தம் அது ஓவர் போயிடுங்க. வான பூமி சமுத்திரம் அண்ட சராசரங்கள் மேலானதை இயேசு கிறிஸ்து ஜீவசர வெளியே போட முடியாது. அதை இலவசமா கொடுக்கிறாரு. அதை புஷி, அதை தேவன் தனக்கு ஆதாம் வெயில்பட்ட படுப்பி அசுத்தாயோட பசுத்தாயோட தேவதூரெல்லாம் பணிவிடை செய்ய நல்ல மெச்சூர்டாகி வம்புக்குனே கிறிஸ்து நண்பர் தேவன் தனக்கு ஆதாம் பேசிட்டேரு. இல்லைன்னா பிசாசு உன்னை வம்புக்குனே கவலைப்பட்டு சோத்து போ, பயப்படு, கெடுத்து பேசு, அது தெரியல, லொட்டு லொசு எல்லாம் சரியில்லைப்பா. ஆதாமே உலகமே சரியில்லை, அதை போய் பேசிக்கிற ராத்திரி பகல் அசுத்தாய் பேசிக்கிறேன். சரியில்லாத இயேசு ஜீவன் பரலோக தேவனுக்கு தனக்கு ஆதாரம் மூணு எண்ணூத்தி பதினாறு கோடி மக்கள் தொகை. எங்க குடும்பத்தை எங்க கிராமத்து நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் குடும்பத்தை அண்ணன் தம்பி மாமன் மச்சான் எங்க போனாலும் இயேசு நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சர ஜீவரத்தை தேவனுக்கு தனக்கு ஆதாரம் முழு அசுத்தை பசுத்தை இனி பாவம் கிறிஸ்துக்குள்ளே சொல்லி போயிட்டே இருக்கிறார். அவரே திராட்சை நீங்கள் கொடிகள், ஒருவன் நீ வார்த்தைகள் நிலைத்து மிகுந்த கனிகளை கொடுப்பான்னு சொல்லப்படுது. என் செய்தியை கேட்க கேட்க உன்னால ஊழியம் செய்யாமல் இருக்கவே முடியாது. அதனால சூரிய ஜீவன் வேதாகம சத்தியங்கள் கர்த்தாவே இந்த வார்த்தை கூட ஒவ்வொரு ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். ஒரு மாபெரிய பிள்ளை கொண்டு வரும்படி ஜெபிக்கிற கர்த்தாவே, ஒருவன் என்னிலே வார்த்தையால் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளும் நீரை திராட்சை நாங்கள் கொடிகள். நாங்கள் பிசாசு காரியத்தில் நிலைத்திருக்கக்கூடாது. சுயநீதி அநீதியை அதை போய் தேவன் தனக்கு கொடுத்து நித்தியமான பாதாளத்தின் பிள்ளைகளால் அவர் பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாக அவருடைய கிறிஸ்துவ தேவனுக்கு தனக்கு ஆதாரம் முழு அசுத்தாயுதத்தை பசுத்தாய் சகல ஆசு ஐஸ்வர்யம் பெற்று ஆபிரகாம் ஈசாக் யாக்கோபை போல, எஸ்தர் ராஜாத்தை போல, பேதுரை போல, பவுலை போல உலகத்துக்குள்ளே பூமிக்கு உப்பா இருக்க இந்த செய்தி கேட்க உடனே பயன்படுத்தபடி ஜெபிக்கிற தாவே ஒரு மாபெரிய பிள்ளை கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்கள் செய்யும் இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்திலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை சோத்ரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை சோத்ரி. என் ஆத்மாவே கர்த்தரை சோத்ரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் thulasiramanthomas, பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியில் எங்கள் சபையில் ஒவ்வொரு நாட்டு ஆன்லைன் மூலமாக இந்த செய்திகள் கொடுங்க. ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்ல போங்க, ஏஎல்சி வெள்ளூர் சர்ச் பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. சேனலை subscribe channel F G C Vellore channel channel subscribe பண்ணிக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய காரியங்கள் செய்வார். கடைசி நாள் லேபிள் பண்ண போனால் என்னோட எல்லா செய்திகளையும் கேளுங்க. இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்கள். உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கடைசி நாள் தேவன் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு FGCI VELLORE பகுதியிலே கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை விரும்புகிறார். என்னோட Google Pay number seven double three nine five eight double six four eight. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. செய்தியை கேளுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறைந்து ஒரு நூறு பேருக்காவது ஷேர் ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.